எப்படி இருக்கிறீங்க கேளுங்க.
எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இயற்கை உணவு சாப்பிடணும்.
காய்கறி சாப்பிடணும்.
நல்லா பழங்கள் சாப்பிடணும்.
நல்லா பழங்கள் சாப்பிடணும்.
காய்கறி சாப்பிடணும்.
காய்கறி சாப்பிடணும்.
அப்பதான் மூளை நல்லா வளர்ச்சி அடையும்.
மூளை நல்லா வளர்ச்சி.
குடல் சுத்தமாகும், பெருங்குடல் சுத்தமாகும். அப்புறம் தாத்தா நீர் குடிக்கணும்.
தாத்தா நீர் குடிக்கணும்.
அப்புறம் தாத்தா உருண்டை சாப்பிடணும்.
தாத்தா உருண்டை படுத்து சாப்பிடணும்.
எப்படி தாத்தா உருண்டை எப்படி செய்வீங்க சொல்லுங்க.
தாத்தா உருண்டை இது இங்க பாரு.
ஆ ஆ தாத்தா உருண்டை எப்படி செய்வீங்க? என்னென்ன போடுவீங்க? தாத்தா உருண்டை என்னென்ன போடுவீங்க?
தாத்தா உருண்டை செஞ்சு காமிக்கிறேன்.
இரு இரு, என்னென்ன போடுவீங்க? வேர்க்கடலை போடணும், நாட்டு சக்கரை போடணும், போட்டு அரைக்கணும்.
நான் அது இல்லாம எப்படி தரைக்கணும் அப்படின்னு
ஆ ஆ
நான்
ம் சரி. ஒரு சிறு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். டார்வின் கொள்கையின்படி, பரிணாம வளர்ச்சி கொள்கையின்படி, ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து தோன்றிய இந்த மனித இனமானது ஒற்றை செல் உயிரினமாக இருக்கிற பொழுது அது தனக்கான சக்தியை வெளியிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. இப்பொழுது நமக்கு என்னென்ன பொருள் தேவையோ அத்தனை பொருளும் அந்த ஒற்றை செல் உயிரினத்தில் இருந்தது. இப்ப சொல்லக்கூடிய விட்டமின்கள், இப்ப சொல்லக்கூடிய கார்பன் பாடிஸ், ஃபேட் பாடிஸ் எல்லாமே அந்த ஒற்றை செல் உயிரினத்தில் இருந்தது. ஆக அதுக்குன்னு தனியே தயாரிக்க தேவையில்லை, அது தானாக தயாரிக்கிறது. அது வெளியிருந்து தூண்டுது. அது தன்னுடைய குழந்தை. அது இயற்கை படைத்த குழந்தையை இயற்கைக்கு என்ன தேவை என்பது இயற்கை கொடுத்து கொண்டிருக்கிறது.
இது என்ன உருண்டை? எப்படி உருண்டை செஞ்சுங்க?
அருமையா பண்ணியிருக்காங்க, உருண்டை செஞ்சுட்டாங்க பாருங்க. சொல்லுங்க, நான் உருண்டை செஞ்சுட்டேன்.
உருண்டை செஞ்சு பாருங்க.
அது வட்டமா போட்டு வெட்டி எடுத்திருக்கிறாங்க. வட்டமா போட்டு வெட்டி எடுத்திருக்கிறாங்க.
வச்சிருக்காங்க.
சரி
வேண்டாம்.
சரி, இன்னொரு வட்டம், இன்னொரு வட்டம் போட்டுட்டு வா.
இப்ப
இன்னொரு தாத்தா உருண்டை, தாத்தா நீர் எப்படி செய்ய, தாத்தா உருண்டை இன்னொரு வெட்டிட்டு வா. இன்னொரு உருண்டை
தாத்தி.
வெட்டிட்டு வா. அப்ப ஒரு குழந்தைக்கு வந்து அன்னப்பாதியை தூய்மை செய்கின்ற உணவுகள் வேக வைத்த காய்கறிகள், வேக வைத்த பழங்கள், இல்லை பழச்சாறுகள். வேணும்னா நீங்க அவல் கொடுக்கலாம். அரிசி கூட அரிசி வறுத்து, அரிசி வறுத்துடணும், லேசாக வறுக்கணும். என்ன காய்கறிகள் கிடைக்குமோ, சளி குறைந்த உணவு என்ன காய்கறிகள் கிடைக்குமோ அதை நல்லா வேக வைத்து மசித்து கடைஞ்சு சிறிதளவு வறுத்த அரிசி உள்ளே சேர்த்து கொடுக்கலாம். ஒன்றும் தப்பு வராது.
நீங்க தேங்காய் பாலை பிழிந்து எடுத்து 3 பங்கு தண்ணி கலந்து சிறிதளவு நாட்டு சர்க்கரை கலந்து கொடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. சரி, இப்போ பால் கிடைக்குது, தூய்மையான பால் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாலை கூட 3 மடங்கு தண்ணி நீர்த்து போகிற தண்ணியை மாற்றிடும். கடையில் விற்கிற பாலெல்லாம் கிடையவே கிடையாது. கடையில் விற்கிற பால் பொய்யான பாலுங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும். பொய்யான பால் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அப்படிலாம் கொடுக்க முடியாது. சரியா? ஒரு ஒரு நாட்டு மாடு, இயற்கையான ஒரு நாட்டு மாடு அதிகபட்சம் கண்ணுக்குட்டிக்கு மட்டும் ஒரு 3/4 லிட்டரு.
இதோ.
அருமை.
இது பாரு, இங்க பாரு, இது பாரு. பெரிய படம், பெரிய படம்.
நான் எந்த பொருளை சாப்பிட்டாலும் அது ரத்தம் கெட்டு போகிறது என்பது.
பெரிய படம் வர போறேன்னு.
நான் எந்த பொருளை சாப்பிட்டாலும் ரத்தம் கெட்டு போய்விடுகிறது. ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சாப்பிட்டாலும் அதில் இருக்கிற உப்புக்கள் என் கண்ணை குருடாக்கின்றன. நான் விருப்பமான ஒரு உணவை சாப்பிட்டால் அது என் ரத்தத்தையும் பெருங்குடலை கொடுத்து விடுகின்றன. அது அசுத்தத்தை உண்டாக்குகிறது. மீண்டும் என்னை நாக்கில் அந்த விஷம் நாக்கில் படிந்து விடுகிறது. அது என்னை குற்றவாளியாக மாற்றுகிறது. அந்த குற்றத்தை நான் காலையில் எழுந்தவுடன் பல் விளக்குகிறேன். அதாவது உடம்பு என்னை குற்றவாளியாக மாற்றி இருக்கிறது. நான் பல்லை சுத்தம் செய்து விடுகிறேன். ஆனால் 99 விழுக்காடு மக்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்வது, அதனால் அவர்கள் மரணித்து போகிறார்கள். இப்பொழுது பெருங்குடலில் நரம்பு அணுக்கள், நரம்பு துணுக்கள், lot of neurons, lot of neurons in the guts, in the large colon, big colon. The Columbia University and Hamburg University have discovered lot of neurons, lot of nerve particle in the large colon. Columbia பல்கலைக்கழகமும் ஹார்வர்டு பல்கலைக்கழகமும் பெருங்குடலில் நிறைய நரம்பு அணுக்கள், நரம்பு துணுக்கள், ஒளியை உண்டாக்குகிற பயோபோட்டான்ஸ், அது தொடர்பே இல்லாமல் சிக்னல் சமிகை சிக்னல் மூலமாக செய்தி அனுப்பி மூளைக்கு தகவல் கொடுத்து ஆரோக்கியத்தை நிலைபெறுத்த செய்கிறது. அப்படி என்றால் பெருங்குடலை கெடுக்கின்ற உணவுகளை சாப்பிட்டால் மரணம் வரும். ஆனால் இன்று வெள்ளைக்காரங்கள் பெருங்குடலை கெடுக்கின்ற உணவைத்தான் மாவு, கொழுப்பு, புரதம். சரி, யாரும் மாவை சாப்பிட முடியாது, வெறும் கொழுப்பை யாரும் சாப்பிட முடியாது. வெறும் புரதம் என்று உலகத்தில் இல்லை, வெறும் கொழுப்பு என்று உலகத்தில் இல்லை, வெறும் மாவு என்று உலகத்தில் இல்லை. Carbohydrate is a compound, fat is a compound, protein is a compound. There is no singular. ஆகிய இந்த காம்பவுண்டுகள் தண்ணீரோடு சேர்கின்ற பொழுது விஷமாக மாறி பெருங்குடலை கெடுத்து விடுகின்றன. ஒரு குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் ஆரோக்கியத்தை எப்படி பெற முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். சரியா?